<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. அப்படின்னு என்ன அர்த்தங்க? ஒருத்தன் வந்து அஞ்சுகின்றவனாக இருக்கிறான், பயப்படுகின்றவனாக இருக்கிறான். அதே போல் அறியான் அப்படின்னு சொன்னால் அறிவில்லாதவனாக இருக்கிறான். அமைவிலன் அப்படின்னு சொன்னால் ஒரு பொருத்தமான ஒரு பண்பில்லாதவனாக இருக்கிறான். ஈகலான் அப்படின்னு சொன்னால் பிறருக்கு கொடுக்காதவனாக இருக்கிறான். சரிங்களா? மற்றவர்களுக்கு எதுவும் செய்யாதவனாக இருக்கிறான். அவனை வந்து பற்றி வள்ளுவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னால், தஞ்சம் எளியன் பகைக்கு அப்படின்னா இப்போ பிறருக்கு கொடுக்காதவனாக இருக்கக்கூடியவன் என்ன அவனா, அவன் பகைவருக்கு மிக எளியவனாக இருப்பானான். இப்போ பகைவர்கள்லாம் வந்தானா ஈஸியாக அவனை தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம மாணவர்கள்லாம் சொல்கிறாங்களா, தட்டி விடு தட்டி விடு, அந்த மாதிரி என்னமா. அப்போ இந்த பண்புகளெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு பகைவன் வந்து என்ன பண்ணுவான், உங்களை வந்து எளி எளிதாக வீழ்த்தி விட்டு போய்விடுவான் அப்படின்னு சொல்கிறாரு. யாரு? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.